மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் உலகளாவிய செயல் குழு ஒருங்கிணைப்பாளர் அரிமா கே எம் ஜே அசோக் அவர்களின் தமையனாரின் நினைவு தினத்தை அனுசரிக்கும் விதமாக அரிமா சங்கத்தின் மீல்ஸ் ஆன் வீல்ஸ் சார்பாக அன்னதானம் வழங்கும் நிகழ்வு சென்னை குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. முன்னாள் மாவட்ட ஆளுநர் மற்றும் கூட்டு மாவட்ட தலைவரும் மீல்ஸ் ஆன் வீல்ஸ் தலைவருமான அரிமா சிவகுமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்வில் குரோம்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அருஞ்சுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது மாவட்ட தலைவர் அரிமா அழகப்பன், ஹரிகுமார், பொருளாளர் சிங்கத்துரை மற்றும் செந்தில்குமார் உள்ளிட்ட மாவட்ட அரிமா சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மீல்ஸ் ஆன் வீல்ஸ் அன்னதான நிகழ்வு குறித்து அரிமா அசோக் அவர்கள் கூறுகையில், மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தின் சார்பாக சென்னை குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் மீல்ஸ் ஆன் வீல்ஸ் திட்டத்தின் கீழ் தங்களின் மாவட்டம் சார்பாக தொடர்ந்து முன்னூற்று அறுபத்திரண்டாவது நாளாக இந்த அன்னதான திட்டம் நடைபெற்று வருவதாகவும், அதில் ஒரு பகுதியாக இன்று சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார்.
அரிமா மாவட்டம் முந்நூற்றி இருபத்தி நாலு ஒன்று ஏ மூலமாக மீல்ஸ் ஆன் வீல்ஸ் என்ற அன்னதான திட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தின் வாயிலாக இன்று மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கத்தை சேர்ந்த என்னுடைய சகோதரர், நான் வந்து லயன்ஸ் கேஎம்ஜி அசோக்கு, நான் ஜிஏடி கோஆர்டினேட்டராக இருக்கேன். எனது சகோதரர் ஜெயக்குமார் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு நமது அஸ்தினாபுரம் பஸ் நிலையத்தில் இன்று மத்திய அஸ்தினாபுரம் அரிமா சங்கம் மூலமாகவும் அரிமா மாவட்டம் முந்நூற்றி இருபத்தி நாலு ஒன் ஏ மூலமாகவும் இந்த மீல்ஸ் ஆன் வீல்ஸ் என்ற திட்டத்தின் கீழே இன்று அன்னதான திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
குறைந்தபட்சமாக இரநூறு பேருக்கு.
இதற்கு வந்து இன்று எங்களது அரிமா மாவட்ட இந்த மீல்ஸ் ஆன் வீல்ஸின் சேர்மன் மற்றும் முன்னாள் ஆளுநரும் முன்னாள் பிஎம்சிசி தலைவருமான லயன் சிவகுமார் அவர்கள் தலைமையில் இன்று இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்று இந்த திட்டத்தின் வாயிலாக இன்றைய கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேருக்கு இன்று அன்னதானம் செய்திருக்கிறோம். அது கூட சேர்ந்து குரோம்பேட்டை பஸ் நிலையத்தில் இந்த திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தின் கூடவே அவர்கள் தண்ணீர் பாட்டிலும் அவர்களுக்கு ஊறுகாய் மற்றும் அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்று கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேர் வந்து இந்த பலன் பெற்றிருக்கிறார் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இந்த- இந்த- இந்த நிகழ்ச்சி மூலம் எங்களுக்கு மனநிறைவு ஏற்படுகிறது. எங்கள் அரிமா மாவட்டத்திற்கும் இந்த திரு அரிமா மாவட்டத்தை இந்த இது ஒரு இமேஜ் ப்ரோக்ராம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது இதை வந்து மக்கள் பயன்பெறும் வகையில் டெய்லி இது வந்து எப்படின்னா எங்கள் அரிமா மாவட்டத்தில் வந்து டெய்லி இந்த ப்ரோக்ராம் நடந்து நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியில் தினமும் இந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மொத்தம் நூற்றி நாற்பத்தஞ்சு அரிமா சங்கம் இருக்குது. நூற்றி நாற்பத்தஞ்சு அரிமா சங்கமும் அவ- அவர்களோட பிற அந்த அந்த- அந்த உறுப்பினரோட பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாளாக இன்று இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி அரிமா மாவட்டம் முந்நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று ஏன் சார்பாக இந்த திட்டத்தில் நாங்களும் அஹ், பெருமிதம் கொள்கிறோம். வணக்கம்.